வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியல் தொடர்ந்து பல மாதங்களாக நம்பர் 1 சீரியலாக டிஆர்பியில் இடம்பெற்று வருது. தொடர்ந்து நம்பர் 1 சீரியலாக இந்த சீரியல் வெற்றி பெறதுக்கான காரணம் இந்த சீரியலில் நடிக்கிற எல்லா நடிகர்களுமே தனித்துவமாகவும் முக்கிய கதாபாத்திரங்களும் இருந்துட்டு வராங்க. அதில் இந்த சீரியலில் சவ் சவ்னு ரொம்ப காமெடியாக ஒரு கேரக்டரில் வர்றவங்க தான் soundharya. இவங்கள biography தான் நம்ம பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே சீரியலில் soundharya கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேரும் soundharya தான். இவங்களை சவுண்டுன்னு செல்லமாக எல்லாருமே அழைப்பாங்க. Soundharya அவங்க ஆக்ட்ரஸாக மட்டும் இல்லாமல் மாடலிங் துறையிலையும் ஆங்கரிங் துறையிலையுமே ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவங்க முதன் முறையாக மீடியாவில் அறிமுகமானது ஆதித்யா சேனலில் தான். ஆதித்யா சேனலில் 4 to 5 ஷோவை இவங்க முதன் முறையாக ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த ஷோவில் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சன் டிவியில் சிரிப்பு விருந்துன்ற ஒரு ஷோவில் இவங்க நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த ஷோவை ரொம்பவும் சிறப்பாக இவங்க நடித்து கொடுத்துருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ இவங்களுக்கு சிங்கப்பெண்ணே சீரியலில் soundharya கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு. இவங்க தொடர்ந்து பல சீரியல் சினிமாக்கள்லையும் நடித்து அதே போல் விஜேவாவும் கலக்கிறதுக்கு Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். சிங்கப்பெண்ணே சீரியலில் soundharya அவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.